இன்னையான எபிசோட்ல ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த போலீஸ் சொல்றாரு, எனக்கு பைரவி வாழ்க்கை நினைச்சால்தான் ரொம்ப கவலையா இருக்கு, இனிமே அவன் வெளியிலே வர முடியாது, ஏன்னா அவன் பண்ணியிருக்க காரியம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. பைரவி உடனே ஆமா, நேற்று அவனோட உடம்பெல்லாம் காயமா இருந்துச்சு, அதனால நான் கண்டிப்பா பண்ணியிருப்பேன், இனிமே மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடறாங்க வச்சுக்கிட்டு. ஸ்டேஷனுக்கு கூட்டி போனதுமே அவர் சொல்றாரு, போலீஸ் கிட்ட வச்சிருந்தா இப்படிதான், நீ பாரு எவ்வளோ அனுபவிக்க போற அப்படின்னு சொல்லி, இது மட்டும் எஸ்பி சாருக்கு தெரிஞ்சுன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு ஆறுமுகம் சொல்றாரு. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இல்லை, எஸ்பி சார்லாம் மாறியாச்சு, இனிமேல் நீ என் கஸ்டடி தான், யார் என்ன பண்ணாலும் உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அடைச்சிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் வர்றாங்க. வந்ததுமே யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க அம்மா உள்ளெல்லாம் வச்சு எதுவும் அடிச்சிட மாட்டாங்கல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, இல்லை எதுவும் இல்லைம்மா, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சம்பத் பார்த்தா அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதனால அம்மா நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆறுமுகத்தோட அப்பாவோட சாப்பாடு வாங்கி கொடுங்க ஆறுமுகத்துக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு டிஎஸ்பி என்ன பண்ணிடுறாருன்னா, சம்பத்தோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு உங்களுக்கு நான் டைம் கொடுக்குறேன், அவன் கதற கதற அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்க உள்ள அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஆறுமுகத்துக்கு இங்கே ஏதாவது ஆனாதான் பைரவி எனக்கு கிடைப்பா அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி நினச்சிட்டு அவனை அடிக்க வச்சு இதனுக்கான சீரியல் இதோட முடிச்சிடுறாங்க.